இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு மனுஷனோட ஆவி கர்த்தர் தந்த தீபம். வசனம் நீதிமொழிகள் 20:27. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். பாருங்க, தீபம் என்றால் அது வெளிச்சம் இல்லையா? எப்படி வெளிச்சம் நம்ம போகும் பாதைகளை காட்டுகிறது, அதே போல ரட்சிக்கப்பட்ட நம் ஆவியிலிருந்து தீபமாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஒரு அரை ரூமில் ஒரு வெளிச்சம் இல்லை அப்படின்னா அந்த இருட்டை நீக்கிறதுக்கு ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தால் போதும், அந்த இருள் நீங்கும் பாருங்க. அது போல தான் நம்முடைய ஆவி, மனுஷனுடைய ஆவி என்றால் உள்ளார்ந்த மனம் இல்லையா? அது தேவன் கையில் இருக்கும் ஒரு விளக்கு போல இருக்கிறது. அதாவது நம் வெளிச்சமாய் நடப்பதற்கு வழியை அறிந்து செல்ல தேவன் நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் வைத்திருக்கிறார் பாருங்க. நம்முடைய ஆவியிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்துவதினாலேயே நாம் இயக்கக்கூடியவர்களாய் மாற்றப்படுவதுதான் தேவனின் சித்தத்தை உடைய மைய பகுதியாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரோட இணைந்து நடப்பது என்றால் நம்முடைய சிந்தனை, ஆசைகள் சுத்திகரித்து நம்மை சரியான பாதையில் அவர் நடத்துகிறவராக இருக்கிறாரு. தினமும் நம்ம உள்ளத்தை கண்ணாடியில் பார்ப்பது போல தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நம்ம பரிசோதிக்க வேண்டும் பாருங்க. மனிதனுக்குள் உள்ள ஆவி தேவன் வைத்துள்ள விளக்கு போல் இருக்கிறது என்பது அந்த விளக்கின் மூல வெளிச்சமே தேவனிலிருந்து தான் வருகிறது. தேவனுடைய சத்தியம் வந்தால்தான் நம்முடைய ஆவி சரியான வழியை காட்ட முடியும் பாருங்க. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலை வழிநடத்துவதற்கு வெளியரங்கமான அடையாளமாக மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் தேவைப்பட்டது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவே நமக்குள் வெளிச்சமாய் இருக்கிறார். வெளிச்சத்தின் வழிநடத்துதல் எங்கே இருக்கிறது என்றால் நமது ஆவியில பரிசுத்த ஆவியானவரோடு நம்ம ஆவி ஒன்றி போகும் பொழுது நம் உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் அவர் ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்படுத்தி பலப்படுத்தி வழி நடத்துகிறவராய் இருக்கிறாரு. 1 கொரிந்தியர் 2:12 பாருங்களேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பாருங்க. இந்த 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியின் வெளிப்பாடு நிறைந்த அதிகாரமாக இருக்கும். அதில் 12ஆம் வசனத்தில், நாங்களும் உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம் என்று சொல்லுகிறார். அதாவது பரிசுத்த ஆவியானவரை பற்றி இங்கே சொல்லுகிறார். தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவினா பரிசுத்த ஆவியானவர் தான். பாருங்க, மனுஷனோட ஆவி வெளியே தோற்றத்தை பார்த்து தீர்மானிப்பார்கள் பாருங்க. இல்லை, வெளியே தோற்றத்தில் நல்லவர்களாக காட்டினாலே மனுஷன் என்ன பண்ணிடுவான், நம்பிடுவான். ஆனால் தேவன் உள்ளான மனிதனை அவர் ஆராய்ந்து பார்க்கிறார். நம்மளுடைய உள்ளான அந்த சிந்தனைகள், எண்ணங்கள், மனம், உள்ள எல்லாவற்றையும் அவர் ஆராய்ந்து அறிகிறவராய் இருக்கிறார்.
நம் உள்ளத்திலிருந்து அவர் ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்படுத்தி பலப்படுத்தி நம்மளை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார் பாருங்க. அவர் தேவனுடைய சித்தம் நம்ம வாழ்வில் நிறைவேறும் பாருங்க. அதுக்கு வழிகாட்டியாக இருக்கிற அவருடைய சத்தத்தை நாம் கேட்போமானால், அவர் வழி நடத்துறதுக்கு நம்ம கீழ்ப்படிவோமானால் கண்டிப்பாக அந்த தேவனின் திட்டம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். தேவன் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறாரு. எதற்காக நம்மை முன்குறித்தாரோ அதை காரியம் நிறைவேறதுக்கு நம்ம தான் விட்டு கொடுக்கணும் பாருங்க. நம்ம தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் சத்தத்தை கேட்க வேண்டும். அநேக வேளையில அந்த சத்தம் எப்படி கேட்குமானால் வேத வாசிப்பு மூலம், தியானத்தின் மூலம், ஆராதனை மூலம் பாருங்க நம்ம கிட்ட அவர் பேசுகிறவராக இருக்கிறாரு, நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்ம ஏதாவது காரியங்கள் அவருக்கு பிரியமில்லாதது பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக கண்டித்து உணர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்ம உள்ளத்துல இருந்து இது செய்தது தவறு, நம்ம சிந்தனையில் ஏதாவது நம்ம தவறாய் சிந்தித்தா கூட அந்த குற்ற உணர்வை கொடுத்து தேவன் கண்டிக்கிறவராக இருக்கிறார். அதிலிருந்து நம்ம விடுபடணும் என்று அவர் வாஞ்சிக்கிறார். ஏன்னா திட்டம் நம்ம மேலே நிறைவேற வேண்டுமானால் அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர் வழி நடத்துறதுக்கு நம்ம விட்டு கொடுக்க வேண்டும். அப்படியாக தேவன் நம்மளோடு இடைப்படுகிற ஒரு காரியம் இந்த காலை வேளையில அவர் நம்மளுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்ம ஏற்று நாம் ஒரு வழி நடத்துறதுல நம்ம விட்டு கொடுத்து அவருடைய சத்தத்தை நம்ம கீழ்ப்படிவோமானால் கண்டிப்பாக தேவன் நம்ம மேலே வைத்திருக்க திட்டம் நிறைவேறும். ஜெபிப்போம். பரிசுத்த தகப்பனே, எங்கள் சரீரத்தில் நீர் வாசம் செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உமது உடன்படிக்கை பிள்ளைகளாய் எங்களை மாற்றி நீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா. எங்களுடைய ஆவி நீர் கொடுத்த தீபமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வாழ்வில் நீர் வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றி எங்களுக்கு வெளிச்சமாய் இருந்து வழி நடத்துவதற்காக இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.